الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, உண்மையான முஃமினின் குண நலன்களை உருவாக்கும் ரமலான் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் இப்போது எல்லா மாதங்களை காட்டிலும் மிக புனிதமாக கருதப்படக்கூடிய ரமலான் மாதத்திற்குள் இருக்கின்றோம். இது அருளும் மன்னிப்பும் நன்மைகளும் நிரம்பிய மாதமாகும். ரமலான் என்பது வெறும் பசியையும் தாகத்தையும் பொறுத்துக் கொள்வதற்கான மாதம் மட்டுமல்ல, உண்மையான முஃமினின் பண்புகளை உருவாக்கும் ஆன்மீக பயிற்சிக்கான மாதமாகும். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் மூலம் நீங்கள் இறையச்சமுடையோராகலாம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த வசனம் நோன்பின் முக்கிய நோக்கம் அல்லாஹுவின் பயம் மற்றும் விழிப்புணர்வு என்பதை தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. பகலில் பசியுடன் இருப்பது மட்டும் நோன்பின் நோக்கம் அல்ல, மாறாக இது நம்மை நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் கட்டுப்பாடுடனும் வாழ கற்றுக் கொடுக்கும். இமாம் அல் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், உண்மையான நோன்பு நம்முன் இறையச்சத்தின் விதைகளை விதிக்கின்றது. அது பேராசை, சுயநலம், மிருகத்தன்மைகள் ஆகியவற்றை அடக்குகிறது, அன்பையும் கருணையும் வளர்க்கிறது என்பதாக கூறுகின்றார்கள். அமீருல் முஃமினீன் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறையச்சத்திற்கான அர்த்தமானது மகத்தான அல்லாஹுவை அஞ்சுவதும் வெளிப்படுத்தப்பட்ட வேதத்தின் படி நடப்பதும் குறைவானவற்றை கொண்டு திருப்தி அடைவதும் மறுமை நாளுக்கான தயாரிப்பை மேற்கொள்வதுமாகும் என்பதாக விளக்கமளிக்கின்றார்கள். எனவே ரமலான் என்பது நம்முடைய நஃப்ஸுக்கு எதிரான போராட்டத்தின் முஜாஹதாவிற்கான மாதமாகும். நற்செயல்கள் பல மடங்கு பலன்களை அளிக்கும் மாதமாகும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எனவே நாம் சுன்னத் தொழுகைகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதுவதையும் திக்ரு திலாவத்துகளில் ஈடுபடுவதையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். உண்மையுடனும் உழைப்புடனும் இபாதத்துகளில் ஈடுபடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உண்மையில் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படும் நோன்பு என்பது உணவு பானங்களை தவிர்த்து வாழ்வது மட்டுமல்ல, தொழுகையையும் நமது சொற்களையும் செயல்களையும் பாதுகாக்கும் நோன்பாகும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, ருப்ப சாயிமின் ஹத்துஹு மின் சியாமிஹில் ஜூ வல் அதஷ் வ ருப்ப காயிமின் ஹத்துஹு மின் கியாமிஹிஸ் ஸஹர். அதாவது நோன்பு நோற்கின்ற பலர் பசியும் தாகமும் தவிர வேறு எதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அதே போல இரவு தொழுகைகளில் ஈடுபடுபவர்கள் விழித்திருப்பதை தவிர வேறு எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதாக. அதாவது இதற்கான அர்த்தமாவது, இந்த ஹதீஸ் நம் நோன்பின் தரத்தை காக்கும் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகின்றது. பாவங்களையும் தீய செயல்களையும் தவிர்க்க வேண்டும். நம் நற்செயல்கள் அனைத்தும் அல்லாஹுவால் புறக்கணிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த ஹதீஸின் அர்த்தமாகும். ரமலான் ஒரு பயிற்சி நிலம். இது நம்முடைய ஒழுக்கத்தையும் ஈமானின் வலிமையையும் உருவாக்குகின்றது. நோன்பு நம்மை ஆசைகளை கட்டுப்படுத்தவும் பொறுமையுடனும் ஒழுக்கத்துடனும் இருக்கவும் கற்றுக் கொடுக்கின்றது. சமூக ஊடகங்களிலும் பொழுதுபோக்குகளிலும் கூட நம்மை கட்டுப்பாடோடு இருக்க உதவி செய்கின்றது. மேலும் இது நம்முடைய சகோதரத்துவத்தை நினைவு கூறச் செய்கின்றது. இன்ஃபாக், அதாவது தான தர்மங்களை அதிகரிக்கவும் நோன்பு திறப்பவர்களுக்கு உணவு வழங்கவும் நம்மை இது ஊக்குவிக்கின்றது. புகாரிலே பதிவாக இருக்கின்ற ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத அன்னாஸ். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் மிகுந்த தாராள மனம் கொண்டவர்களாக இருந்தார்கள். வகான அஜ்வத் மா யகூனு ஃபீ ரமதான் ஹீன யல்காஹு ஜிப்ரீல். அதாவது ரமலான் மாதத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரை சந்திக்கும் போது அவர்கள் இன்னும் அதிக தாராள மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வகான ஜிப்ரீல் யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமதான் ஃபஇத்ராசுஹுல் குர்ஆன். அதாவது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவும் அவரை சந்தித்து அவர்களுடன் குர்ஆனை மறுபடியும் ஓதி மறு ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபலிரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன யல்காஹு ஜிப்ரீல் அஜ்வத் பில் கைரி மினர் ரீஹில் முர்சலா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கும் அதே நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக அனுப்பப்படும் காற்றை விடவும் நன்மைகளில் அதிக தாராள மனம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ரமலானை நமது வாழ்க்கையில் மாற்றத்தின் தொடக்கமாக நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எந்த மாற்றமும் இல்லாமல் ரமலான் கடந்து செல்ல விடுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. அடுத்த ரமலானை நாம் அடைவோம் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் நம்மிடத்தில் இல்லை. எனவே இந்த ரமலான் நம்முன் உண்மையான முஃமினின் பண்புகளை உருவாக்கட்டும். தக்வா உடையவர்களாகவும் நல்ல ஒழுக்கம் கொண்டவர்களாகவும் அல்லாஹுவின் கட்டளைகளில் நிலைத்திருப்பவர்களாகவும் நாம் ஆகுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் ஏற்றுக்கொள்ளவும் நமது பாவங்களை மன்னிக்கவும் ரமலானுக்கு பிறகும் நற்செயல்களில் நிலைத்திருப்பதும் நிலைத்திருப்பதற்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா.